ரொம்ப எக்ஸைட்டடா ஃபீல் பண்றோம். நாங்க மும்பைல இருந்து வந்திருக்கோம். ரொம்ப எக்ஸைட்டடா ஃபீல் பண்றோம். We are waiting T V K.
தலைவர் பார்க்க சந்தோஷம் எங்களுக்கு.
மும்பைல இருந்து வந்திருக்கோம். விஜய் அண்ணா பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்லா இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆயிடுவாரு, கன்ஃபார்மா ஆயிடுவாரு.
கண்டிப்பா நெக்ஸ்ட் சிஎம் அவர்தான். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூரிட்டியோட சொல்றேன். கண்டிப்பா அதுக்காக தான் இவ்வளவு பப்ளிக் வந்திருக்காங்க அவரை பார்க்கறதுக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம விஜய் தான் அந்த வருஷம் சிஎம். நம்ம விஜய் தான் அந்த வருஷம்.
கண்டிப்பா ஆயிடுவாரு. எவ்வளவு பப்ளிக் ஓட்டு போடுவாங்க, எவ்வளவு பப்ளிக் அதுக்கோசரம் தானே வந்திருக்கிறோம். ஓட்டு போடுவாங்க, கண்டிப்பா போடுவோம். நாங்க மும்பைல இருந்து வந்திருக்கிறோம் பாக்குறதுக்கு. தலைவர் பக்கத்துக்கு மும்பைல இருந்து வந்திருக்கிறோம்.
நாங்களும் ரசிகர் தான்.
கண்டிப்பா சிஎம் ஆவாரு, கண்டிப்பா ஆவாரு.
கட்சி ஆரம்பிச்சது வந்து நாங்கள் ரொம்ப எங்க நாங்களாம் வந்து ஒரு உணர்வுபூர்வமாக இருக்கோம், சரிங்களா? இதே நிர்வாகிகள் சந்திப்பு. ஆனால் மக்கள் எனக்கு எனக்கு டோக்கன் தரல, எனக்கு பாஸ் தரல அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க வந்து ரொம்ப ஆதங்கப்படுறத நாங்கள் பார்க்க முடியுது. அதனால் கூடிய சீக்கிரம் தலைவர் வந்து எங்களுக்கு எங்கள் எங்கள் சேலம் பகுதியில் வந்து ஒரு மக்கள் எல்லாம் சந்திக்கிற மாதிரி ஒரு மீட்டிங் நடத்தினாரா, என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் என்னோட மக்கள் அவங்க வந்து என்கிட்ட கேட்குறாங்க, தளபதி என்னை பார்க்கணும், என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களுக்கு இல்லை, உங்களுக்கு பாஸ் இல்லை அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு வருத்தமாக இருக்குது. அதனால் தளபதி ஒரு மக்கள் சந்திப்பு நடத்தினாரா இந்த சேலம் மக்கள் எல் கண்டிப்பாக எங்கள் எங்கள் பகுதியில் தமிழன் ஆ பார்த்திபன் அண்ணா அவர்களை அமைச்சராக்குவோம், தளபதி அவர்களை முதலமைச்சர் ஆக்குவோம். ஏன்னா நாங்கள் மக்கள் சந்திக்கும் போது ஒவ்வொரு வீட்லேயும் எங்களுக்கு வந்து எத்தனை ஓட்டு இருக்குது, எத்தனை ஓட்டு இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் பார்க்க முடியுது. பெண்கள், இளைஞர்கள் எல்லாருமே அதாவது பெரியவர்களோட ஓட்டு இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் பெரியவங்களே எல்லா வீட்லேயும் நாங்கள் போய் சந்திக்கும் போது தளபதிக்கு தான் எங்களை ஓட்டு, நாங்கள் ஒரு மாற்றத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறோம். பழைய கட்சியெல்லாம் மாறி மாறி வாக்களித்தாங்க, வாக்களித்தோம், நல்லது எதுவும் நடக்கலை. அதனால் எங்கள் எங்கள் மகன் எங்கள் ம மகன் இவங்கெல்லாம் வந்து சொல்கிறாங்க தளபதிக்கு ஓட்டு போடுங்கன்னா, தளபதி ஆட்சிக்கு வராதுக்கு முன்னாடி எவ்வளோ நல்லது செஞ்சுருக்காரு அப்படின்னு மக்கள் முக்கியமாக பெண்களுக்கு பாதுகாப்பு முக்கியத்துவம் தராரு, கல்விக்கு முன்னுரிமை தராரு. அதனால் நாங்கள் கண்டிப்பாக வர எலெக்ஷனில் தளபதியை முதலமைச்சராக ஆக்குவோம். முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர், நமது சின்னம், நமது சின்னம்.
அக்கா, எப்படிக்கா இருக்கு விஜய் பாக்குறது?
எப்படி இருக்குங்கன்னா கடவுளை பார்க்குற மாதிரி இருக்கு எங்களுக்கு. ஒரு கடவுளை பார்க்க வந்த மாதிரி இருக்கு எங்களுக்கு. ரொம்ப பெருமையாக இருக்கு எங்களுக்கு. இது இந்த தருணத்துக்கோசரம் நாங்கள் காத்துட்டு இருந்தோம். இது எப்படா எப்படான்ட்டு இருந்தோம், வந்துட்டாரு. என்ன பேசுறோம்னா நாட்டோட எப்படியும் நாட்டோட நல்லதை பற்றி தான் பேச போறாரு.
கண்டிப்பா ஆயிரும், கண்டிப்பா ஆயிடுவாரு. அவர் பத்தாயிரம் கூட கொடுக்கட்டும், ஒரு லட்சம் கூட கொடுக்கட்டும், எங்க தளபதி விஜய் அண்ணா தான் சிஎம். நாங்க ஆக்கிருவோண்ணா. அதெல்லாம் விடுங்கண்ணா, அது வந்து அவங்க பணம் கிடையாது, அது எங்களோட வரி பணம். அது எங்களோட பணத்தை தான் எங்களுக்கு திருப்பி தராங்க. அவங்க என்னதான் அமௌண்ட் கொடுத்தாலும் எங்களோட ஓட்டும் சரி, இருக்கிற இளைஞர்களோட ஓட்டும் சரி, எங்க அண்ணன் விஜய் அண்ணனுக்கு தான். தப்பு. நாங்க வந்து எப்பயுமே எங்க விஜய் அண்ணா எங்களுக்கு நல்லது பண்றவருக்கு தான் ஓட்டு.
அவரை பார்க்கறதே ஒரு வரம். அதனால அவரை பார்க்கலான்னு தான் நான் வந்திருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட சிஎம் அவர் தான்.
ஐயாயிரம் கிடக்கணுங்க. அவர் என்ன கொடுத்தாலும் வாங்கிக்குவோம், ஓட்டு தளபதிக்கு தான் போடுவோம். அந்த மாதிரிதான் அவங்க என்ன கொடுத்தாலும் வாங்கிக்குவோம், ஓட்டு தளபதிக்கு தான் போடுவோம். நாங்க எங்க ஆதரவு எப்பயுமே தளபதிக்கு தான். அவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் தான் ஜெயிப்பாரு, அவர் தான் அடுத்த சிஎம்.
சிஎம் ஐயாயிரம் ரூபாய் போட்டிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
டெய்லி ஏதோ அறிக்கை விட்டுட்டே தான் இருப்பாரு. ஏன்னா எங்க தலைவர் வர்றதை பார்த்தாவே உங்களுக்கு பயமா இருக்குது. டெய்லி ஏதாவது ஒன்று மக்களுக்காக ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருந்து மக்கள் திசை திருப்பலான்னு பாக்குறாங்க. வேலைக்கு ஆகாது, தாவேகா தான். ஓட்டு ஓட்டு எது அது மக்கள் வாங்கிக்குவாங்க, ஓட்டு எங்களுக்கு தான் போடுவாங்க, டிவிக்காக தான் ஓட்டு போடுவாங்க. எங்களுக்கு வேற ஆச்சும் மாற்றம் வேணும். எங்க தலைவர் வந்து நல்லா செய்வார், எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. கொடுப்பாரு, ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுப்பாரு. அது எல்லாத்துக்கும் தெரியுமா? எல்லாரும் கத்துக்கிட்டு தான் வருவாங்க. எங்க தலைவர் கத்துக்கிட்டாரு, செய்வாரு. ஏங்க இப்பதாங்க வந்து எப்பங்க அடித்தளம் இல்லை, அடித்தளம் யாருக்கும் தெரியும்? வருவாரு, வந்து செய்வாரு. அது விமர்சனம் வரும். ஒரு ஒரு பிரபலமானவர்களாம் விமர்சனம் வரும். விமர்சனம் வந்தா தான் பெரிய ஆளு.
ஐயோ, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க அண்ணனை எங்க ஊர்ல பாக்குறது ரொம்ப பேரு ரொம்ப ஜாலியா இருக்கு. அவரை பார்க்க நான் மும்பையில இருந்து டிக்கெட் எடுத்து வந்திருக்கேன். மும்பையில இருந்து டிக்கெட் எடுத்து வந்திருக்கேன். அவர் இங்க வராருன்னு சொல்லிட்டு நாங்க உடனே வந்துட்டோம் டிக்கெட் எடுத்துட்டு.
இப்ப இன்னைக்குன்னு பார்த்து ஐயாயிரம் ரூபாய் போட்டிருக்காரு சிஎம், எப்படி பாக்குறீங்க?
அது என்னங்க, அவருடைய சிஎம் போட்டிருக்காருன்னா நம்ம விஜய் சேலத்துக்கு வராரு. ஆனா அவரு தான் கண்டிப்பா ஜெயிப்பாருங்கண்ணா. எங்க அண்ணன் தானே ஜெயிப்பாரு. ஆமாண்ணா, கண்டிப்பாண்ணா, அவர் தான் ஜெயிக்கிறாரு, அவர் தான் வருவாரு கண்டிப்பா. எல்லாருமே அங்கதான் சார். விஜய்க்கு என்ன, அவரு தாங்க. ஆ ஆமா, இப்ப ரெண்டு பேரும் வந்து இருந்து பாத்துட்டாங்க. இப்ப எங்க அண்ணனை கொண்டு வந்து உட்கார வச்ச போது தான் மக்களுக்கெல்லாம் தெரியும் எங்க அண்ணனை பத்தி யாருன்னு தெரியுங்களா? எங்க அண்ணன் செய் சொல்லாதது எல்லாமே செய்வாருங்க. ஆமாங்க, கண்டிப்பா செய்வாரு. ஆ கண்டிப்பாங்க, எங்க எங்க அண்ணன் கண்டிப்பா செய்வாரு. வர முடியுமாங்க?
ஆனா எப்படிண்ணா இருக்கு விஜய் வராரு ஊருக்கு?
ஆ மா மாசு பட்டாசு கிளப்புறங்க. திமுக மாநாட்டு கூட அவ்வளோ வரவேற்புலாம் கிடையாது. தாவேக்காவோட முதல் சேலத்தில் விஜய் வர்றதுக்கே இவ்வளோ இது. சிஎம்மாக வந்துட்டாருன்னா சேலத்தெல்லாம் எங்களால் கையிலேயே பிடிக்க முடியாது. இப்போயே வந்து நாங்கள் ஆட்சியை பிடிச்ச மாதிரி தான் தெரிஞ்சுக்கோங்க.
இன்னைக்குன்னு பார்த்து சிஎம்
அது வந்து இன்னைக்கு தான் நல்ல நாளா, இன்னைக்கு தான் பணம் இருக்குதா, நாளைக்கு டிஎம்கே கிட்ட பணம் இருக்காது. இன்னைக்கு டிஎம்கே பணம் இருக்கு, கொடுத்துட்டாங்க. பணம் லஞ்சமாக தான் கொடுத்துருக்காங்க மக்களுக்கு. ஒன்றும் நல்லது அவங்க வீட்டு பணத்தை ஒன்றும் கொடுக்கல, எங்கள் வீட்டு பணத்தை தான் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக இல்லைங்களா? எது? ஆமாம், லஞ்சம் கொடுத்தா ஓட்டு தான் மாறும். நாங்கள் லஞ்சம் கொடுக்கல, எங்களுக்கு ஓட்டு வரல இப்போ. ஆனால் வரும், எலெக்ஷன் அப்போ ஓட்டு வரும், இப்போலாம் வராது.
விஜய் ஒரு ஊழல் பார்த்தான்னு விமர்சனம் பண்றாரு எடப்பாடி.
அப் எடப்பாடி ஊழல் அப்போ நான் இதுவரையும் எடப்பாடிக்கு தான் ஓட்டு போட்டோம். அவர் எவ்வளோ கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்காருன்னு அவருக்கே தெரியாது.
ஆனா அடித்தளமே இல்ல, எப்படி ஆட்சி
அடித்தளம் இப்போ பேஸ்மெண்ட் போடாமல் எப்படி பில்டிங் கட்ட முடியும்? எங்ககிட்ட பேஸ்மெண்ட் இருக்கிறதுனால தான் நாங்கள் இவ்வளோ பேர் இருக்கோம். அப்புறம் எப்படி அடித்தளம் இல்லை? அடித்தளம்னா என்னது? பேஸ்மெண்ட் தானே. பேஸ்மெண்ட் எங்கிட்ட இருக்குன்னு காட்டிட்டோமே. பேஸ்மெண்ட் எங்கே வரும்? பதினாறு வயசுல தான் வரும். அறுபது வயசுல பேஸ்மெண்ட் வரும். அறுபது வயசுல பேஸ்மெண்ட் வந்துன்னா அது பேர் பில்டிங். பில்டிங் உடிஞ்சு போயிடும். டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் வயசான கட்சி, பேஸ்மெண்ட் இல்லாத கட்சி. நாங்கள் தான் பேஸ்மெண்ட் உள்ள கட்சி.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்கண்ணா. நாங்கள் ஆ ஆயிடுவாங்கண்ணா, கன்ஃபார்ம் ஆயிடுவாங்க. மக்கள் கையில் தான் இருக்கு எல்லாமே. புது மாற்றம் வருங்கண்ணா. இப்போ இருந்த அரசியல்லாம் எல்லாம் ஊழல்லே முடிஞ்சிட்டு இருக்கு. இப்போ புது மாற்றம் வரும், நாங்கள் நம்பி தான் நாங்கள் வந்திருக்கோம். புது மாற்றம் வரும், விஜய் தான் கன்ஃபார்ம் முதலமைச்சராக ஆவார். கன்ஃபார்ம் கொடுப்பாங்கண்ணா, அதில் எந்த ஒரு நம்பிக்கையும் இது இல்லை, கன்ஃபார்ம் கொடுப்பாங்க. நம்ம மக்கள் நூறு சதவீதம் ஓட்டு போடுவாங்கண்ணா. மக்கள் இளைஞர்கள்லாம் பொண்ணுங்களும் சரி பசங்களும் சரி ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க, ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்காங்க. கன்ஃபார்ம் போடுவாங்க, கன்ஃபார்ம் முதலமைச்சராக ஆவார். அதான் ஒரு மாற்றம் வரட்டும்ண்ணா. இது வரைக்கும் நாங்கள் நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்தே பார்த்துட்டு தான் இருக்கோம். ரெண்டு ரெண்டு ஆட்சி தான் மாறி மாறி நடந்துட்டு இருக்கு. நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததுலேயே இந்த ஆட்சி ரொம்ப ஆட்சிலாம் ரொம்ப மோசமாக இருக்குண்ணா. ஒரு சட்டம் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இல்லாத இருக்குது. அதுக்கோசரமே மாற்றம் வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ரொம்ப பிடிக்கும், நூத்துக்கு நூறு பிடிக்கும். சிஎம் கண்டிப்பா ஆயிடுவாரு. சேலம் மக்கள் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க. இவ்வளவு கூட்டத்தை பார்த்தாலே தெரியுது யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு. சோ விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க. போட்டுருவாங்க, கண்டிப்பா போடுவாங்க. நேர்ல பார்த்தா I love யூன்னு சொல்லுவேன். லவ் you அண்ணா.
ஐயாயிரம் ரூபாய் வந்து கொடுத்தா அவங்களுக்கு ஓட்டா மாறுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க சாதகமா. ஆனால் இது தளபதி வந்து சேலத்துக்கு வந்ததுனால மக்களுக்கு ஒரு நல்லது நடந்திருக்குது. அவங்களுக்கு வந்து ஐயாயிரம் ரூபா அவர் காலை வச்ச நேரம் சேலத்தில் மக்களுக்கு ஒரு நல்லது நடந்துரு. அவங்களுக்கு வந்து இன்னைக்கு ஐயாயிரம் ரூபா இன்னைக்கு சம்பளம். சரியா? அது தளபதியால தான் பொதுமக்களுக்கு இன்னைக்கு நல்லது நடந்திருக்கு. அவர் காலடி எடுத்து வைக்கிற நேரமே இன்னைக்கு மக்களுக்கு நல்லது நடந்தது அப்படின்னா அவர் அஞ்சு வருஷமா வந்து ஆட்சி செஞ்சா இன்னும் எவ்வளோ நல்லது நடக்கும்.
தளபதி காலை வச்ச நேரமே அஞ்சாயிரம் ஒவ்வொருத்தருக்கு வந்துருக்குது. இன்னும் அவர் உள்ள புள்ள இறங்கிட்டாருன்னா இன்னும் மக்களுக்கு இன்னும் எவ்வளோ நல்லது நடக்கும்.
சிறப்பாக இருக்குதுங்க. இது மக்களோட கவனத்தை சிறப்பு இது கூடிய விரைவில் அதுக்கு நடவடிக்கை எடுப்பாங்க. தற்கொலை கூட்டம்னு
டிஎம்கே தான்
இரு நான் நான் வந்துடுறேன். தற்கொலை கூட்டம்னா யாருக்குமே வந்து நாங்கள் படிக்காதவங்க இல்லை. காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நாங்கள் எல்லாமே படிச்சவங்க தான். நாங்கள் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லாமே படிச்சவங்க தான். படிக்காதவங்க யாருமே நாங்கள. நாங்கள் தற்கொலை கூட்டம் நாங்கள் சொல்கிறாங்கல்ல,
வெட்டி வெட்டி கூட்டம் ஒண்ணு தமிழ்நாட்டுல சுத்துதுன்னு சொல்றாரு.
அப்படிலாம் உங்க களத்தில் யார் இருக்கிறாங்களோ அவங்க தான். நாங்கள் ரெண்டே பேர் தான் நாங்கள் களத்திலே இருக்கிறோம். நாங்கள் இப்போ ஒன்று ஏடிஎம் டிஎம்கே, ஒன்று tvk.
அடித்தளம் இல்லைன்ற திருமாவளவன் சொல்றாரு.
அடித்தளம்னா நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து அரசியல்வாதியாக இருக்கிறோங்க. அஞ்சு எலெக்ஷன் எம்பி எலெக்ஷனில் ஆறு எம்பி எம்எல்ஏ எலெக்ஷன் நாங்கள் பார்த்துருப்போம். அடித்தளம் இல்லாமல் நாங்கள் வந்து களத்தில் நாங்கள் சந்திக்கவே மாட்டோம் எப்பயுமே. மக்கள் பிரச்சனைக்கு முதல்ல நாங்கள் இருக்கிறது இந்த ட்ரிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜார்ஜ் கோட்டையில் எங்கள் சிஎம் ஐயா சிஎம் ஐயா கண்டிப்பாக கையெழுத்து போடுவார். அதில் எந்த மாற்றமும்
ஆனா எந்த நம்பிக்கையில அவங்க ஜெயிப்பாருன்னு நீங்க சொல்றீங்க?
நம்பிக்கையா எங்களோட மனசுல இருக்கிற தெகிரியும் தாங்க மண், எங்களோட மனசுல இருக்கிற தெகிரியும் தாங்க நம்பிக்கையே.
என்ன?